எல்லாருக்கும் காலை வணக்கம். அவள் சளி பிடிச்சி உடம்பு சரியில்லை ஒரு 4-5 நாள், அதனால தான் வீடியோ நல்லா போட முடியல. இன்றைக்கி கொஞ்சம் சரியாயிட்டேன், இனிமேல் வீடியோ போடுறேன். ரொம்ப முடியாதாயிட்டேன் சளி பிடிச்சி. அதனால தான் சமையல் வீடியோ போடாத அது இதுன்னு ஏதோ ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன், வீடியோ போடாது இருக்கக்கூடாதுன்னு. இன்றைக்கி கொஞ்சம் சுமார் ஆகிட்டேன், கொஞ்சம் நல்லா இருக்கேன். இன்னையிலேருந்து கட்டாயம் வீடியோ போடுறேன். அவல் உப்புமா செய்யல வாங்க. ஏன்னா வீடியோவில் பேசக்கூட முடியல, அதனால தான் வீடியோவே போடல. 2-3 நாளாக நிறைய வீடியோ சமையல் வீடியோ போடல, மீதி வீடியோ எல்லாம் போட்டுட்ருக்கேன். அதுக்கு பதிலாக இன்னையிலேருந்து சமையல் வீடியோ ஆரம்பிச்சிட்றேன். இப்போயே பாருங்கள், பேசினா இரும்பல் வருது. ஊருக்கெல்லாம் வில்லேஜ் ஊருக்கு போய் அங்கங்கே தண்ணி குடித்தேன், அதுக்கு ஒத்துக்கலை, அதனால தான் இதாயிடுச்சு. சரி வாங்க, இன்றைக்கி காலை எல்லாருக்கும் காலை வணக்கம். அவல் உப்புமா செய்யலாம். நான் இப்போது டிஃபனுக்கு நான் எனக்கு மட்டும் ஒரு டம்ளரு சூப்பராக ஈஸியாக டேஸ்ட்டாக எல்லோரும் சாப்பிட்லாம். இது ஃபஸ்ட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னே தண்ணியில் கொட்டிக்கோங்க. 2 நிமிஷம் நிறைய ஊற வச்சிடாதீங்க, கஞ்சி மாதிரி ஆகிடும். அதுவும் வெள்ளை அவலுன்னா நீங்கள் உடனே கழுவிடணும். இது வந்து சிகப்பு அவல் கல்லாட்டிருக்கும், கொஞ்சம் ஊறணும். வெள்ளை அவலுன்னா நீங்கள் உடனே கழுவி அப்பயே போட்டுடணும் தண்ணி வடிகட்டி. இது வந்து ஒரு 2 நிமிஷம் ஊறணும். நம்ம இதை ஊற வச்சுட்டு நல்லா வெங்காயம்லாம் தாளிச்சோம்னா கரெக்டாக இருக்கும். நல்லா ஒரு 2-3 முறை கழுவிக்கோங்க. கழுவிட்டு இது பாருங்க, நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம அதுக்குள்ளே இதை ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம் பாருங்கள், சின்ன வெங்காயம் போடுங்க, வெயில் அதிகமாக இருக்குது, வெங்காய விலையும் கம்மியாயிடுச்சு. 2 கிலோ 100 ரூபா. நல்ல மணிமணியான வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். சமையல் எண்ணெய் உங்களுக்கு என்ன எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெயில் அதிக வெயில், எண்ணெய் பலகாரமோ காரமோ இதெல்லாம் குறைச்சிக்கணும். பிள்ளைங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்லா டெய்லி ஒரு குளுமையான பழம், மோர், நல்ல மோர். நாளையிலேருந்து இந்த வேலை தான் செய்ய போகிறோங்க. நல்லா மோர் கொடுக்க போகிறோம் குழந்தைங்களுக்கு. ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெயில் அதிகமாக இருந்தால நான் ஊர் மிளகா ரொம்ப காரம், ஒரே ஒரு மிளகா குட்டி மிளகா போட்டுக்கிட்டேன். நல்லா கடுகு பொரியட்டும். கருவேப்பிலை கண்டுபிடிச்சிட்டோம்லாம். கருவேப்பிலை இல்லை, பழைய கருவேப்பிலை தான் இருக்குது. கருவேப்பிலை கட்டாயம் போடுங்க, நல்லாயிருக்கும். உளுத்தம்பருப்பு நிறையா போட்டுக்கோங்க. நாங்கள் கடலப்பருப்பு சேர்த்துறதில்ல, உங்களுக்கு கடலப்பருப்பு என்ன போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு போட்டிங்கன்னா டேஸ்ட்டு. வெங்காயம் நிறைய போட்டிருக்க பாருங்கள், ஒரு 100 வெங்காயத்துக்கு மேலே போட்டிருக்கேன், அப்படியே மணி மணியாக. எனக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லை, வெங்காயம் ரொம்ப பிடிக்கும்.
நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அது வரைக்கும் அவல் ஊறட்டும். ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுகரு, ப்ரெஷரு, கொலஸ்ட்ராலு யாருக்கு எல்லாருமே இந்த அவலை சாப்பிட்லாம். கால் வலி, கை வலி, உடம்பு வலி இருக்கிறவங்க யாருக்குமே இது வந்து சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை. அவல் வந்து எல்லாத்துக்குமே நல்லது தான். ரொம்ப 4 நாளாக ரொம்ப உடம்பு சரியில்லை. அங்கெல்லாம் ஊரில் கிணத்து தண்ணி, அக்கோ வாட்டரா அதுதான் எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க வில்லேஜ்னாலும். அது அந்த தண்ணியே போனால் சுடு தண்ணி தான் குடிப்பேன். அண்ணன் வீட்டிலலாம் கேன் தண்ணி இருக்குது, அது குடிப்பேன். என்னவோ பயங்கர சளி, சொல்ல முடியாது சொல்லி. இன்றைக்கி தான் பேசவே ஆரம்பிச்சிருக்கேன். பேசினாலே இரும்பல். நல்லா கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நிறைய போட்டிருக்கேன், வெங்காயம் நிறையா போட்டிருக்கேன். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டு. கொஞ்சம் இந்த சிகப்பு அவலுன்னா கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் ஊறணும். வெள்ளை அவலுன்னா கழுவி அப்பயே போட்டுருங்க, இல்லைன்னா கஞ்சி மாதிரி ஆகிடும். பாருங்கள், குட்டி ஸ்பூனில் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா ஒரே குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் தான். உப்பு நிறைய போட்டுறாதீங்க. நல்லா கொஞ்சம் வேகிற வரைக்கும் கிளறுங்க. அப்படி டைட்டாக இருந்ததுன்னா அவளும் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சாரி, ஒரு 4-5 நாளாக சரியாக வீடியோ பண்ணல. இனிமேல் நல்லா சமையல் வீடியோ வரும். உடம்பு சரியில்லை, அதனால தான், வேறு எந்த காரணமும் கிடையாது. இனி வரும் வீடியோ. உப்பு போட்டிருக்கேன், அப்படியே பெரட்டுங்க. கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். ஸ்டவ்வு ஸ்லோ வச்சுக்கோங்க. அவல் போட்ட பின்னாடி கொஞ்சம் அந்த ஈரப்பதம் இருக்கிறதுனால அப்படியே அடி பிடிக்கும். நான் எண்ணெய் ரொம்ப கம்மியாக ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எண்ணெய் எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. ஏன்னா நான் கொஞ்சம் நேரம் தான் ஊற வச்சேன், ஆடாக இருக்குது. அதனால் லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். ஏன்னா நான் உடனே ஊற வச்சு செஞ்சதுனால கொஞ்சம் டைட்டாக இருக்குது. சும்மா ஒரு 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 கால் குட்டி காப்பி டம்ளரில் ஒரு 1/4 டம்ளர். ஏன்னா நீங்கள் அப்படியே ஆடாக சாப்பிட்டா வயிற்று வலிக்கும். வந்து அப்படியே எல்லாம் கிளறி ஒரு 1/4 டம்ளர் தண்ணி தெளிச்சிருக்கேன். ஸ்டவ் ஸ்லோவாக வச்சு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. சூப்பராக அவல் உப்புமா ரெடி. செம்மையாக சாப்பிட்லாம். காலையில் டிஃபனு. சளி பிடிச்சதுக்கு அதுக்கும் எதுவுமே பிடிக்கல எனக்கு சாப்பிட. முந்தா நேற்று பையன் அதுக்காகவே போயிட்டு புதன்கிழமை இந்த வாரம் ஃபுல்லாக எல்லாம் ஊர்லேயும் நாட்டுக்கோழியே தான் பிரியாணி, நாட்டுக்கோழி வறுவல், மட்டன் சாப்பிட்டேன். இங்கே வந்தும் பிரியாணி, சிக்கன் கிரேவி, சிக்கன் வறுவல்னு தான் சாப்பிட்றேன். அப்பயும் அந்த சளி விடவே இல்லை போங்க.
நிறைய நேரம் மூடி வைக்காதீங்க, அடி பிடிச்சிக்கும். திறந்து பார்ப்போம். ஒரு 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 நிமிஷம் 2 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், பளபளன்னு இருக்கும். அடி பிடிக்காது. இப்படி ஸ்லோவாக வச்சிட்டிங்கன்னா அடி பிடிக்காது. அனல் அதிகமாக வச்சிங்கன்னா அடி பிடிச்சிக்கும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். கொஞ்சம் ஈரப்பதம் தெரியுது பாருங்கள். அப்படியே அந்த ஸ்லோவிலேயே ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அப்படியே நல்லா பளபளன்னு ஆகிடும். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்து பார்ப்போம். நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இனிமேல் விட்டிங்கன்னா அடி பிடிச்சிக்கும். நல்லா வெந்துருச்சு. இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா கையில் நசுக்குன்னா பாருங்கள், நல்லா நசுங்குது. அவ்வளோதான். சூப்பராக ஒரு 10 நிமிஷம் தாங்க அவல் உப்புமா டேஸ்ட்டாக ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாயந்தரம் ஸ்நாக்ஸ் மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். பசங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே குழந்தைங்களுக்கும் செஞ்சு தரலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. செம்ம சூப்பராக 10 நிமிஷம் அவசரத்துக்கு டிஃபன் ரெடி. சூப்பராக டேஸ்ட்டாக அவல் உப்புமா ரெடி. வாங்க, 10 நிமிஷம் அவசர டிஃபன் ரெடி. டேஸ்ட்டாக வாங்க சாப்பிட்லாம். இந்த அவல் உப்புமா செய்முறை, அவலை வந்து ஒரு டம்ளரில் அளந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு கழுவிட்டு, வெள்ளை அவல்னா கழுவி உடனே போடணும். இந்த சிவப்பு கலர் அவல்னா கொஞ்சம் ஆடாக இருக்கும். அதனால் ஒரு 2 நிமிஷம் ஊற வைக்கணும். அதை தண்ணியில் கழுவி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. அந்த அவலுக்கு மேலே தண்ணி இருக்கிற மாதிரி நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிட்டு ஊற வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டு வெங்காயம் பச்சை மிளகாயாவது காஞ்ச மிளகாயாவது போட்டு நல்லா எல்லாம் தாளித்து நல்லா நல்லா வதங்க கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்தால் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதங்கின பின்னாடி இந்த அவலை எடுத்து வடிகட்டி அதுக்குள்ளே ஊறிடும். ஊறின பின்னாடி எடுத்து வடிகட்டி போட்டு நல்லா கிளறணும். தூள் உப்பு தேவைக்கேற்றது போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா கிளறிட்டு நீங்கள் எடுத்து லாஸ்ட்டாக சாப்பிட்டு போக்கல நல்லா வெந்திருந்தால் விட்டுருங்க. வேகலைன்னா லைட்டாக தண்ணி தெளித்து ரொம்ப ஸ்டவ் ஸ்லோ பண்ணி மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் கழித்து நல்லா கிளறி எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அவல் உப்பு ரெடி. அவல் உப்புமா ரெடி. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கள ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.